எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா தக் லைஃப் படத்தில் கமல் சார் கூட ஒரு இளம் நடிகை நடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் வந்து தீயாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ தக் லைஃப் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மணிரத்னம் அவர்களுடைய படம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். பட் அதில் யாருப்பா ஏற்கனவே வந்து ஃபைனல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கும் பொழுது நம்ம அடுத்து விசாரித்தோம். ஸோ பத்திரிகையில் வர செய்தி வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பொய்யான ஒரு செய்தி தான். ஆக்சுவலாக தக் லைஃப்பில் வந்து கிடையாது, கல்கி டூ எயிட் நைன் எயிட் ஏடியில் தான் வந்து கமல் சாருக்கு ஜோடியாக மிருணால் தக்கூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இளம் நடிகை நடிக்கிறாங்க அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அதில் இவர் வில்லனா பண்ணுறார் அப்படிங்கிறது தெரியும். ஸோ லாஸ்ட்டாக இவருக்கான அந்த காம்பினேஷன் சீன்ஸ் கமல் சாருக்கும் மிருணால் தக்கூருக்கும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு ஈக்குவலாக இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா தக் லைஃப் ஷூட்டிங் வந்து போக போகுது, கல்கி தக் லைஃப். சரிங்களா? இது ரெண்டையும் முடிச்சுட்டு கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் தான். அது மட்டும் இல்லாமல் K S two thirty three drop அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்களா, அது ட்ராப் ஆகலை. அட்வான்ஸ் வந்து திருப்பி கொடுக்கப்படலை. ஹெச் வினோத் அவர்கள் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காரு. ஸோ தனுஷ் கிட்ட ஒரு படம் வந்து பண்ணிட்டு முடிச்சுட்டு அதுக்கடுத்து கமல் சாருக்கு நரேட் பண்ணி அவர் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறாரு. ஸோ இது வரைக்கும் ட்ராப் பண்ண சொல்லி எந்த ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்கமல்கிட்ட வந்து இல்லை. ஸோ நமக்கு கிடைத்த தகவலின்படி அஸ்டன் கிட்ட நம்ம பேசின வரைக்குமே, ஹெச் வினோத்தோட அஸ்டன் வந்து என் ஃப்ரெண்டு தான், அவர்கிட்ட பேசின வரைக்குமே அவர் சொன்னார், இந்த மாதிரி அதெல்லாம் ட்ராப் ஆகலை, இன்னும் அந்த அட்வான்ஸ் கூட கொடுத்துருக்காங்க கமல் சார் ஆஃபீஸ்லேருந்து. ஸோ கண்டிப்பாக ட்ராப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பர்ஃபெக்டாக வந்து பெண்ணாகி போயிட்டே இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. சரிங்களா? அடுத்து கமல் சாருடைய ப்ரொடக்ஷன் சைடில் எஸ்கே டுவெண்ட்டி ஒன் இருக்குல்ல, அதில் எஸ்டிஆர் நாற்பத்தெட்டு உங்களுக்கு ஏற்கனவே ஃபஸ்ட் லுக் வந்துருச்சு. எஸ்கே டுவெண்ட்டி ஒன் வந்து பிப்ரவரி பதினேழாம் தேதி அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதாவது சிவகார்த்திகேயன் அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு ஃபஸ்ட் லுக் வந்து ரிலீஸ் ஆக போகுது. சரி, இப்போது நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, ஏம்பா ரஜினி ரசிகர்களான சிவகார்த்திகேயன் அண்ட் நம்ம எஸ்டிஆர் அவர்களுக்கு ரஜினி சார் ஒரு படமும் வந்து கொடுக்கலையேப்பா, கமல் சார் வந்து பண்ணிட்டு இருக்கார் அப்படின்ற மாதிரி கேட்குறீங்கல்ல. ஏங்க, ரஜினி சார் வந்து அவருடைய பொண்ணு ஐஸ்வர்யா அவருக்கே அவருடைய பணத்தில் வந்து காசு தரல, சரிங்களா? லைக்காவை தான் வச்சு பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் கமல் சார் அப்படி கிடையாது. அவருடைய பொண்ணுக்கு இப்போ இண்டிபெண்ட் ஆல்பம் வந்து பண்ண போகிறாங்க. ப்ளஸ் அவருடைய ரசிகர்கள், சூப்பர் ஸ்டாரோடைய ரசிகர்கள் இத்தனைக்கும் அவருடைய ரசிகர்கள் கிடையாது, சூப்பர் ஸ்டாருடைய ரசிகர்களை எடுத்து நான் வந்து ஒரு படம் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து கொடுக்குற அந்த மனசு இருக்குது பார்த்தீங்களா? அங்கே தான் ரஜினி சாரோட கமல் சார் வந்து ரொம்ப பேர்ட பர்சனாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிகிறார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ ரஜினி அந்த இடத்தில் சறுக்கி விட்டார் அப்படிங்கிறது தான். கமல் சார் வந்து ரியல் டேலண்ட் எங்கே இருந்தாலும் சரி அதை அப்ரிஷியேட் பண்ணுவார் அப்படிங்கிறதற்கு இதற்கு மேல் ஒரு சான்று அப்படிங்கிறது நமக்கு தேவையே கிடையாது. ஸோ அதனால தான் எஸ்டிஆருக்கும் சரி எஸ்கேவுக்கும் சரி கமல் சார் வந்து வாய்ப்பு கொடுக்க முடியுது, அந்த மனதும் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். ஓகேவா? அடுத்து ரஜினி வந்து பார்த்திங்கன்னா லால் சலாம் அப்படின்ற அந்த இதில் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க, பயங்கரம் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஏங்க அதுக்கு முன்னாடிலாம் சதிலீலாவதி, அப்புறம் வந்து மகளிர் மட்டும், இந்த மாதிரியான அந்த படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து கெமியோ பண்ணி பயங்கர ஹிட் ஆச்சு. நூறு நாள் மேட்கள்லாம் ஓடிடுச்சு. ஸோ அதனால் கமல் என்ன பண்ணார், கெஸ்ட் பண்ண அது பேர் என்ன, இந்த படத்தை சொல்கிறாங்க, அது பேர் என்னங்க, நளதமயந்தி, அது ஏன் ஓடலை அப்படின்ட்டே, அது ஒரு சீன்றா, கெஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ண எல்லா படங்களும் வந்து ஓடி இருக்குல்ல, அதனால் அந்த கம்பேரிசனை வந்து கூடாது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு புரிதல். சரிங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்னென்னா அரசியல். கமல் சார் வந்து அரசியலுக்குள்ளே வராரு அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே நிறைய பேர் பயந்து விமர்சித்தாங்க. அதுக்கடுத்து மக்கள் வந்து அவருடைய நேர்மையை வந்து பார்த்தீங்கன்னா டவுட் பட்டதுனால அவருக்கு ஓட்டு போடாமல் விட்டாங்க. அதனால் இப்போ திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வானதி அவர்கள் கோவை தெற்கு தொகுதியோடைய எம்எல்ஏ, அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் அவரெல்லாம் நிற்கட்டும் முத, அதுக்கடுத்து பண்ணட்டும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசு பேச்சு, திமிர்த்தனமான பேச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த பிஜேபி சொம்புகள்லாம் இருக்காங்களா, அவங்கெல்லாம் வந்து கமல் சார் ஆனஸ்டாக இல்லை, நேர்மையாக கிடையாது, சும்மா வாயெல்லாம் கிழிப்பார், இப்போ டிஎம்கே அடிமையாயிட்டாருன்ட்டு அப்படின்ற மாதிரிலாம் விமர்சிக்கிறாங்க. அதுலேயும் இந்த டடா ரஹீம்னு ஒருத்தர் இருக்கான் பார்த்தீங்களா, ஒரு கோமாளி. அந்த கோமாளி என்னன்னா கமல் நாதாரி சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். அதுக்கு கமல் சார் போட்டு விட்டு கிழிக்கிறாங்க ரசிகர்கள், இந்த மாதிரியா யாரையா நீ கோமாளி அப்படின்ற மாதிரி, ம் தாடியை சுற்றிட்டு இருக்கு, அவ்வளோ பெரிய தாடியில் வேணால் தொங்கிட போகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து அவரை போட்டு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. எதுக்கு ஒரு தேவையில்லாத பேச்சு? ம் அவருடைய நேர்மை அப்படிங்கிறது மக்கள் வந்து புரிந்து கொள்ளலை. எங்களுக்கு எதிர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா பிஜேபி தான். அதை எதிர்க்கக்கூடிய மொதல் அந்த ஒரு பேட்டர்னை முடிச்சு விட்டு அடுத்து டிஎம்கேக்கு வந்து பார்த்திங்கன்னா ஊழலுக்கு நாங்கள் வருவோம் கண்டிப்பாக. இன்னொன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, கமல் சார் வந்து ரொம்ப ஆழமாக அறிவிச்சிட்டாரு, இந்த மாதிரி நான் டார்ச் லைட்டில் தான் போட்டியிட போகிறேன்ட்டு. அந்த சின்னம் கிடைக்காதனால இப்போ வந்து பார்த்துட்டு இருக்காங்களாம். பட் அவருடைய கன்சர்ன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேரையும் உடைக்க முடியாதுங்கிறது கமல் சாருக்கே தெரிஞ்சு போயிடுச்சுன்னா, மக்கள் வந்து சொல்கிறாங்க நேர்மை ஓகே, அதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிறாங்க, டேக்ஸ் கட்டுறாரு இவர் உரிமையாக, இதெல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் ஓட்டாக கன்வெர்ட் ஆகும்போது குடும்ப அரசியலுக்கும் காசு கொடுக்குறவங்களுக்கு வந்து ஓட்டு போடுறதும் இப்படி தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதை மாற்றணுன்றதுக்காக கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளெக்சிபிளான ஒரு விஷயத்துக்கு அவர் வந்து இறங்கிட்டார். இதை மக்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு கமல் சாருக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்திருக்கும். அதை பண்ணாததுனால தான் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த ஃபீல் ஆகிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.